வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு டாப்பிக்கில் பேசலான்னு ஒரு யோசனை வந்ததுங்க. பயம். பயம் அப்படின்னா எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்கும் பயம் தானுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவ் தாட்டு தான். இது நடக்காது, இது நல்லா இருக்காது, அது தப்பாயிரும், பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்தா பயம், வண்டியில் போகையில் பயம், எதை பார்த்தாலும் ஒரு நல்ல யோசனையே வர்றதில்லை. நம்ம முதல்ல வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வைக்கணுங்க. நம்ம பண்ணுறது நல்ல விஷயம், நம்ம பண்ணால் கரெக்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு விஷயமும் யோசித்து யோசித்து பண்ணும்போது தப்பு வரக்கூடாதுங்க. நெகட்டிவாக யோசித்தோம்னாலே தப்பாக போயிருங்க. எல்லாமே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ணுற விஷயங்களை நல்லதாக பண்ணணும்னு நினைக்கணும். அதே மாதிரி நல்லதே நடக்குங்க. ஒன்லி பாசிட்டிவ் திங்கிங் வச்சுருந்தோம்னா பாசிட்டிவாகவே நடக்குங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
தேடாத தேடல்கள், காணாத காட்சிகள் உன்னோடு காண்.